மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் பரவலாக கனமழை கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகாவுக்கு உட்பட்ட தரங்கம்பாடி, செம்பனார்கோவில், ஆக்கூர், சங்கரன்பந்தல் உள்ளிட்ட தாலுகாவின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட தரங்கம்பாடி, சந்திரபாடி, சின்னக்குடி உள்ளிட்ட பத்து மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தற்போது வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள், நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரைகளில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து தரங்கம்பாடி பகுதிகளில் மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது.